Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை பொறுமையுடன் கேள், உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று ஒரு ஆறு முறை பதிவிடு. நிச்சயமாக நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு நிச்சயமாக நல்லதொரு விதமாக முடித்து கொடுக்க உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் தான் உன் வீட்டு வாசலில் வந்து கால்கடுக்க நிற்கின்றேன் என் செல்லமே. இதோ உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிமையோ மன நிம்மதியோடு வாழ்வதற்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிது மாற்றமில்லாமல் உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன். உனக்கான கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன் சாயப்பா உன்னை விடுவிக்க ஓடோடி வந்தேன் என் செல்லமே. இதோ உனது பிரார்த்தனைகள் எல்லாம் நீ என்கிட்ட வச்சிட என்கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று மட்டும் வருந்தாதே. எப்போதும் எந்த நிலையிலும் நான் உன்னுடனே இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே, உன்னுடன் இருப்பேன், இருக்கிறேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் தைரியமாக போராடு, நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஆம் செல்லமே, என்னை நன்றாக உற்றுப்பார். என் அன்பு செல்லமின் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும்படி உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயமே நிச்சயமாக என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையுடன் இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டுதான் வருகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா குடும்பத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி இருக்காது தானே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஆகவே ஒரே மாதிரி இருக்காது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள் என்று எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெரிதென்று நினைத்து விடாதே. அவரவர் சூழ்நிலை அவரவர்களுக்கு கஷ்டமாகத்தான், கஷ்டம் பெரிசாகத்தான் தெரியும்.
ஆனால் யார் ஒருத்தர் என்னை முழுவதுமாக நம்பி தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க வைப்பதை என் கடமையாக வைத்திருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பி வரும் என் செல்ல பிள்ளைகளை நிச்சயமாக நான் பாதுகாப்பேன். உன் மனசு முழு முழு முழுதுமாக நம்பிக்கை, பொறுமை, பக்தி, பாசமாக சாயப்பான்னு என்னை கூப்பிட்டதால் தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கத்தான் ஷீரடியிலிருந்து உன் வீடு தேடி வந்தேன். உன் மனது அறிந்த எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை நினைத்தும் வருத்தமோ தவிப்போ திணறவோ கோபமோ பதற்றமோ பட வேண்டாம். உனக்கானதை நிச்சயமாக உனக்கு வந்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. இனி கண்ணீர், துக் துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. பக்தியோடு என்னை வணங்குகிற உன் அன்பின் ஆழமும் இனி என்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் என் மனதை குளிர்வித்து விட்டது. அதற்காகத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒளி தீபத்தை ஏற்றப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாக ஏற்றுவேன் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. இனி உன்னிடத்தில் சகல சௌபாக்கியங்களும் உன்னிடத்தில் வந்து சேரும். இன்னும் பொறுத்திரு, கொஞ்ச நாள் பொறுத்திரு, அதற்குள் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். இல்லாததை நினைத்து வருத்தப்படாதே. இதுவரைக்கும் இந்த சாயப்பா கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டேன் என்றால் இல்லாததும் உன்னை தேடி வந்து சேரும். புரிகிறதா? நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை இன்னும் நீ சிறிது நேரத்தில் நான் சொல்வதை கேட்டால் அதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எவ்வளவு கஷ்டத்தில் இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன். நடந்ததை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதே நேரத்தில் எதிர்காலத்தை பற்றியும் அதிகமாக யோசனை செய்ய வேண்டாம். ஏனென்றால் இன்று நடப்பது இந்த நிமிடம்தான் உனக்கானது. இன்றைய நாள் தான் உனக்கு வடிவமைக்கப்பட்டது. நாளை என்னவென்று உனக்கும் தெரியாது, என் சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். கடந்ததை நினைத்து வருத்தப்பட்டால் ஒன்றும் ஆகப்போவதில்லை. இன்ற நாள், இந்த நொடி, இந்த பொழுது உனக்கான பொழுது. அதை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள். சந்தோஷமாக வாழு. உன் குடும்பத்தோடு நிம்மதியோடு வாழு என் செல்லமே. இந்த நாளை ஏன் போட்டி பொறாமையோடு போட்டி போட்டுக்கொண்டு மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறாய்? உனக்கு என்னதான் இல்லை சொல் பார்க்கலாம். உனக்கு உன் சாயப்பா எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறேன். பணம், பாசம், பந்தம், நல்லதொரு திறமை, நல்லதொரு அறிவு எல்லாம் இருக்கிறது. சில நேரத்தில் உனக்கு அகங்காரம், கோபம் நம்பிக்கையின்மை எல்லாம் வந்து வருவதால் தான் நீ சில நேரத்தில் கஷ்டத்தில் போய் நீயாக மாட்டிக்கொள்கிறாய். உன் வலிக்கு மருந்து உன் சாயப்பா நான் தானே. நல்லது நடக்கும் என்று சொல்கிறீர்களே சாயப்பா, ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லையே, எந்த நல்ல நேரமும் எனக்கு வரவில்லையே என்று புலம்பிக் கொள்கிறாய். நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உன்னை கீழே தள்ளி காயப்படுத்தக்கூடாது என்றுதான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளைக்கு இருக்காது. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களும் பல நல்லதொரு அதிசயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அதை கண்குளிர பார்க்கப் போகிறாய் என் செல்லமே. பொறித்திரு, நிச்சயமாக உனக்கானதை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நினைத்தது நடக்க காலதாமதம் ஆகுவதால் நீ இப்பொழுது தடுமாறுகிறாய். ஆம் செல்லமே, உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. கலங்காதே, இப்போது தருவதற்கும் நானும் பெறுவதற்கு நீயுமாய் தயாராக இரு. உன் மனதை என் மீது திருப்பு. ஓம் சாய்ராம் என்று என் மீது திருப்பு. உன் அனைத்து வேலைகளையும் உன் சாயப்பா சரி செய்து விடுவேன். இது உனக்கான சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.